தொழிலில் சாதிக்க நினைக்கும் உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஐப்பசி மாத பலன் எப்படி இருக்கு தெரிஞ்சுக்கலாம்.
உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா புதிய தொழில் முயற்சிகள் வந்து கிடையாது. தொழிலுக்காக எடுத்த முயற்சிகள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக எடுக்கும். இந்த காலத்தில் நிறைய பேர் புதிய தொழில் தொடங்குவாங்க. ஏன்னா உத்தர நட்சத்திரக்காரங்க எப்பொழுதும் என்னன்னாக்கா எப்போதும் ஒரு கால்குலேட்டிவ் மைண்ட் செட் இருக்கும். எப்போதும் இவங்க அடுத்தவர்கள் உதவி செய்வதில் ஒரு உதவி செய்யக்கூடிய எண்ணமும் இவங்க கிட்ட இருக்கும். அதே போல என்னன்னாக்கா அந்த உதவியின் வழியாக ஏதாவது ஒரு பிரதிபலனை எதிர்பார்த்து கொண்டிருப்பாங்க. அந்த பிரதிபலன் சில பேருக்கு கிடைக்கும், சில பேருக்கு ஏமாற்றமும் அவமானமும் கிடைக்கும். ஸோ அதனால உத்தர நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து சில பேரால நன்மையும் இருக்கும், சில பேரால நன்மையற்ற தன்மையும் இருக்குது. அதனால என்னன்னாக்கா எதிர்பார்ப்பில் பிரதிபலனை எதிர்பார்ப்பதை குறைத்து கொண்டாங்கன்னா இவங்க வாழ்க்கை ஜெட் வேகத்துல பயணிக்கும். ஸோ மேலும் இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எடுத்த முயற்சிகள் புதிய தொழில் வாய்ப்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல் என்னன்னாக்கா நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் அரசியல்வாதிகளை சந்திப்பாங்க. சினிமா துறையில் இருக்கிற ஆஹ் உத்தர நட்சத்திரக்காரர்கள் இருந்தாக்க புதிய பட வாய்ப்புகள் ஏற்படும். புதிய பட வாய்ப்புகள், புதிய படத்துல நடிக்கிற வாய்ப்புகள், அத்தை என்ற உறவு அழுத்தமா இருக்கும். அதே போல என்னன்னாக்கா சில தேவையற்ற பெண் நண்பர்கள் மூலியமாகவும் சில அவப்பேரை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. இந்த காலத்துல நிறைய பேர் பார்த்தீங்கன்னா புதிய மகாலட்சுமி வழிபாடு செய்வாங்க. இல்லை மகாலட்சுமி வழிபாடுக்காக புதிய மகாலட்சுமி படம் வாங்குறது, இல்லை மகாலட்சுமி தங்கத்துல வாங்குறது, இந்த மாதிரியான ஏதாவது ஒரு நிகழ்வுகளில் கண்டிப்பாக உத்தர நட்சத்திரக்காரங்க ஈடுபடுவாங்க.